வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும், மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தேனியில் குறைந்தபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும், அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அரியலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் இருபத்தி ஒரு காசுகளுக்கும், சின்ன சேலத்தில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் இருபது காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் நாற்பத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்தியூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், திருவாரூரில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஆட்டையம்பட்டியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் அறுபது காசுகளுக்கும், அரூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் முப்பது காசுகளுக்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. குடவாசலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தெட்டு காசுகளுக்கும், திருச்செங்கோட்டில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், செம்பனார் கோவிலில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், வலங்கைமானில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. செஞ்சியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கொங்கனாபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், திருமங்கலத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது.
பூந்தோட்டத்தில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், தலைவாசலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தேனியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கங்கவல்லியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.